Neerodai சகாக்களுக்கு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க எழுத்தாளர் சுபஸ்ரீ அவர்களுடைய மாறி வரும் தலைமுறைகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து சினம்காக்க அப்படிங்கிற கதையை. இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போற நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். நான் தனஞ்சயன். என்ன பார்த்துருப்பீங்களே, அந்த ஸ்டார் ஜிம்மோட ஓனரே நான் தான். ஸ்டேட் லெவல் பாடி பில்டிங்ல நிறைய பரிசு வாங்கியிருக்கிறேன். நேஷனல் லெவல்ல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு. அதனால போங்கடா ஹேரு அப்படின்ட்டு வந்துட்டேன். எனக்கு இப்ப வயசு 68 ஆயிடுச்சு. உடம்பெல்லாம் ரொம்ப தளர்ந்து போச்சு. பயிற்சிக்கு வர்ற பசங்க கூட கிழடு, பெருசு, முசுடு இப்படிலாம் சொல்லி எனக்கு கேலி செய்யறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் புரிஞ்சாலும் ஆசை யாரை விட்டது சொல்லுங்க. அதனால விடாம ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்போ என்னோட மூத்த பையன்தான் இந்த ஜிம்மை பாத்துக்கிறான். என்னை கண்டாலே இந்த பசங்களுக்கு பிடிக்கிறதே கிடையாது. பார்த்ததுமே ரகு சார் வரலையா அப்படின்னு கேட்பான். ரகு யாருன்னு கேக்குறீங்களா? அவன் தான் என்னோட மூத்த பையன். பழைய தனஞ்சயனா இருந்தோம்னா ஓங்கி ஒரு அறை விட்டுருப்பேன். இப்ப வயசாயிருச்சு, கை காலில் நடுக்கம் வேற வந்துருச்சு. ரகுவும் சொல்லுவான், வீட்லயே இருங்கப்பா அப்படின்னு. நான் தான் கேட்கறதே கிடையாது. கேட்கிற ஜென்மமாவா என்ன படைச்சிருக்கிறாரு அந்த ஆண்டவர். உங்களுக்கு பொறுமை இருந்தா என்னோட கதைய உங்ககிட்ட நான் சொல்லட்டுமா? கோவம் மனுஷனுக்கு எத்தனை நஷ்டத்தை கொடுக்குது தெரியுமா? எத்தனை பட்டாலும் புரியாம காலத்தை ஓட்டுறோமே தவிர நாம் அதை மாத்திக்கிறதே கிடையாது. பிறப்பிலேயே சில குணங்கள் வரும் அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. நான் குழந்தையா இருக்கிறப்போ நல்லா செவப்பா கொழு கொழுன்னு அழகா இருப்பேனா. யாராவது என்ன ஆசையா தூக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பிராண்டிடுவேனா. பல்லு வந்த உடனே எல்லாரையும் கடிச்சு வைக்க கூட ஆரம்பிச்சுட்டேனா. ராட்சச குழந்தைய பெத்திருக்க நீ அப்படின்னு எல்லாரும் எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்களாம். வளர வளர என்னோட குணமும் அப்படியே தான் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. எலிமெண்டரி ஸ்கூல்ல படிக்கிறப்பவே இவன் அடிச்சிட்டான், இவன் கிள்ளிட்டான் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட புகார்கள் வந்தவனமா இருந்துச்சு. அப்பா சாந்த சுரூபி, எனக்கு புத்திமதி சொல்வாரே தவிர அடிக்கவே மாட்டாரு. ஆனா அம்மா அப்படி கிடையாது. நல்ல அடித்தொடையில என்ன கிள்ளி விட்டுடுவாங்க. அதுவும் என்னோட தொல்லை தாங்க முடியலனா மட்டும்தான். எனக்கு படிப்பு சுத்தமா வரல. கஷ்டப்பட்டு 9ஆப்பு வரைக்கும் தான் நான் படிச்சேன். அதுக்குள்ளேயே பள்ளிக்கூடத்துல இருந்து அக்கம் பக்கத்துல இருந்து ஏகப்பட்ட புகார்கள் வந்த வனமா இருந்துச்சு. நானும் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சி பள்ளிக்கூடத்தையே நிப்பாட்டிட்டேன். என் வீட்டு பக்கத்துல இருக்கிற மோட்டார் ஒர்க் ஷாப்ல அப்பா என்ன சேர்த்து விட்டாரு. அந்த தடியன் தியாகராஜன் இருக்கான் பாருங்க, எப்ப பாரு என் தலையில கொட்டுவான். என் கிரீஸ் கையால தலைய தேய்ச்சி தேய்ச்சி என் தலை பூரா பிசு பிசுன்னு ஆயிடும். எத்தனை நாள் தான் நானும் பொறுத்துக்கிறது சொல்லுங்க. ஒரு நாள் கஸ்டமர் ஒருத்தர் அவசரமா வேணும்னு கொடுத்த வண்டியில இன்ஜினை இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் தியாகராஜன். நான் அவனுக்கே தெரியாம அதுல இருந்து 2 வால்வை எடுத்து அவன் சாப்பிட போன நேரமா பார்த்து பின்னால இருந்த தண்ணி தொட்டிக்குள்ள போட்டுட்டேன். நானும் பாக்குறேன் இவன் எப்படி இந்த வண்டிய டயத்துக்குள்ள தாரான்னு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டேன். எப்படியோ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த வேலைய பார்த்தது நான் தான்னு. நல்ல அடி. அதோட ஓடி வந்துட்டேனே. கடைசி வரைக்கும் அந்த வால்வை எங்க போட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே.
வேற ஸ்பேர் வாங்க 10 நாளாவது ஆகும், நல்லா திண்டாடட்டும் அவன். பக்கத்துல இருந்த கோவில் திடல்ல உடற்பயிற்சி கூடம் ஒண்ணு நடந்துகிட்டு இருந்தது. அங்க குருசாமி வாத்தியார் தான் எல்லாருக்கும் கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. என்ன கூப்பிட்டு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சாரு. அம்மாவும் இந்த கழுசடை எக்கேடும் கெட்டு தொலையட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனா அப்பா தான் பாவம், கடைசி வரைக்கும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாரு. எனக்கு 20 வயசுக்குள்ளேயே நல்லா பாடி பில்ட் பண்ணிட்டேன். குருசாமி வாத்தியாருக்கு முதல்ல படு சந்தோஷம். அப்புறம் என்னாச்சுன்னு தானே கேக்கீங்க? அலமேலு தான் காரணம். வாத்தியாரோட செல்ல பொண்ணு. வாத்தியாருக்கு காஃபி, டிஃபன், சுண்டல், முட்டைன்னு ஏதாவது கொண்டுகிட்டு சாயந்தரம் பார்க்க வருவா. அப்படி வர்றவா நம்மளை பார்த்து லுக்கு விடுற மாதிரி தெரிஞ்சுது. அவளை எனக்கும் பிடிச்சது. கொஞ்சம் மானர நாளும் நல்லா செதுக்கி வச்ச அழகு. ஒரு நாள் உள்ளங்கையில ஒளிச்சு வச்சு ஒரு கடலை உருண்டைய யாரும் பார்க்காதப்போ என் கையில அழுத்தி வச்சுட்டு ஓடிட்டா. அதுல இருந்து ஒரே லவ்ஸ் தான். ஒன்னே ஒண்ணுதான் ப்ராப்ளம். அவ காலேஜ்ல பியூசியோ என்னமோ படிக்கிறா. என்ன பாக்குறப்பெல்லாம் அழகா சிரிப்பா. அப்ப விட முடியுமா சொல்லுங்க? மெதுவா கோவிலு சினிமான்னு தள்ளிட்டு போக ஆரம்பிச்சேன். ஒரு தடவை ஜிம்மிலேயே வச்சு நான் கிஸ் அடிச்சதை பார்த்துட்டு அங்க உள்ள பசங்க யாரோ ஒருத்தங்க வாத்தியார்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. அவரு சாயந்தரம் வீட்டுக்கே வந்து கலோபரம் பண்ணிட்டாரு. அப்பா என்ன சொல்றதுனே தெரியாம முழிக்க, ஒரு வேலையும் இல்ல படிப்பும் இல்ல, உன்னை கல்யாணம் பண்ணி வச்சா எப்படிரா நீ அவளை காப்பாத்துவ அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ ஒண்ணு என்னை காப்பாத்த வேணாம், நானே பிழைச்சுப்பேன் அப்படின்னு வீராப்பா சொல்லிட்டு வீட்டை விட்டு போக ஆரம்பிச்சேன். அங்க இங்கன்னு பிராஞ்சதுல ஒரு 60 ரூபா தேடிச்சு. திருப்பூர் போற பஸ்ஸா பார்த்து ஏறி உட்கார்ந்துட்டேன். நிறைய பனியன் கம்பெனி ஃபேக்டரி வாசல்ல வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு போர்டு போட்டிருந்தான். ஆனா உள்ள போனா ஒருத்தனும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வீடு எங்க, அப்பா யாரு, ரெஃபரன்ஸ் இருக்கா, இப்படி 1008 கேள்வி கேட்கறாங்க. கடைசியா பரிதாபப்பட்டு ஒருத்தர் எனக்கு வேலையும் கொடுத்தாரு. அங்கேயும் 6 நாள் தான் அந்த வேலை தங்குச்சு. 7வது நாள் கூட வேலை செஞ்ச ஒருத்தனோட வாய் சண்டை முத்தி போச்சு. அடிச்சு துவைச்சு எடுத்துட்டேன். அப்புறம் என்ன, கையில காசு இல்ல, ஏதோ கோவில் பிரசாதம் அது இதுன்னு 2 நாளா கழிச்சேன். கடைசியா கள்ள ட்ரெயின் ஏறி ஊரை பார்க்க திரும்பி வந்துட்டேன். காலேஜ் போற வழியில அலமேலுவ பார்த்தேன். தெருவிலையே கட்டி புடிச்சு ஓன்னு அழுதா. ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்போமா அப்படின்னு கேட்டா. எனக்கு சிரிப்பு தான் வந்தது. தனியா ஓடி போயே என்னால தாக்கு பிடிக்க முடியல, அவசரப்படாத, ஏதாவது வேலை தேடிட்டு உன்னைய கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தினேன். வீட்டுக்கு திரும்பினேன். இனிமே அம்மா அப்பாவை வருத்தப்பட வைக்க கூடாது அப்படிங்கிற தீர்மானத்தோட. 2 பேரும் என்னைய பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எங்கேயாவது பணத்தை புரட்டி தாரேன், ஏதாவது கடை வச்சு பொழைச்சுக்கோடா அப்படின்னு அப்பா என்கிட்ட சொன்னாரு. எனக்கோ கோவம், அடிதடி இந்த ரெண்டை தவிர வேற ஒன்னும் தெரியாது. நான் என்ன செய்ய அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க பார்த்தா ஒரு நாள் குருசாமி வாத்தியாரு எங்க வீடு தேடி வந்தாரு. அப்பா அம்மாவை பார்த்து, என்னை மன்னிச்சுடுங்க, கோவத்துல ஏதேதோ பேசிட்டேன். என் மவ உங்க பையனை தான் கட்டுவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறா. சரியா சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கா. தனஞ்சயன் நல்ல பையன்தான், என்ன கொஞ்சம் கோவக்காரன், சீக்கிரம் சரியாயிடும், காலப்போக்குல எல்லாம் மாறும். நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி எங்க அலமேலுவ உங்க மருமகளா ஆக்கிக்கிடணும் அப்படின்னு கேட்டாரு. பையனுக்கு இன்னும் ஒரு வேலை இல்ல, வருமானம் இல்ல, அதுதான் யோசிக்கும். மத்தபடி எங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு எங்க அப்பா சொல்லவும், எங்களுக்கு அலமேலு மட்டும்தான், அவ ஒரே பொண்ணுதான், அவளை கட்டிக்க போறவனுக்கு தான் இந்த பயிற்சி கூடம் எல்லாமே. அதனால என் கூட மாப்பிள்ள பயிற்சி கூடத்தையே பாத்துக்கிட்டோம். அவருக்கு பிடிச்ச வேலை தானே அது, வருமானத்துக்கு வருமானமும் ஆச்சு. எனக்கு மட்டும் வேற யார் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் உத்தியோகத்தோட எனக்கு பொண்ணு கிடைச்சது. கல்யாணம் ஆச்சு. 3 வருஷத்துல ஒரு பையன் ஒரு பொண்ணும் பிறந்தாங்க. பயிற்சி கூடத்தை ஒரு மாடர்னான ஜிம்மா மாத்தினேன். வருமானம் போதுமான அளவுக்கு வந்தது. ஆத்துப்பாலத்தை ஒட்டி ஒரு தனி வீடு, குருசாமி வாத்தியாரோடது. அவர் இப்ப இல்ல. அலமேலு மேல எனக்கு ரொம்ப பிரியம். ஆனா கூடவே பிறந்த கோபம் அவளையும் விட்டு வைக்கல. குழந்தைகளுக்கும் எப்பவும் என்னை பார்த்தா பயம்தான். ஏன்னா சட்டு சட்டுன்னு எனக்கு கையை நீளுமே. அப்புறம் என் அம்மா அப்பா பத்தி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே. கல்யாணமாகி ஒரு 4 வருஷம்தான் சேர்ந்து இருந்தோம். அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். டேய், நீ செஞ்சதுலே உருப்படியான ஒரே வேலை அலமுவை எனக்கு மருமகளா கொண்டு வந்தது தாண்டா அப்படின்னு அடிக்கடி அம்மா சொல்லுவா. அப்பாவுக்கும் அதுல ரொம்ப சந்தோஷம். நாங்களா பாத்திருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்க மாட்டா அப்படின்னு பெருமையா பேசுவாங்க. அவங்களா பார்த்தா என் லட்சணத்துக்கு எவன் எனக்கு பொண்ணு கொடுப்பான்? அப்பா அம்மா போயாச்சு. பையன் ரகு இப்ப பிஎஸ்சி பிசிக்கல் எஜுகேஷன் படிச்சுக்கிட்டு ஜிம்மை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். பழைய ஜிம் இது கிடையாது. மாடர்னான கருவிகள், ஏர் கண்டிஷனர், ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியான பகுதி, தனித்தனியான பயிற்சியாளர்கள், இப்படி ஏகப்பட்ட மாற்றம். அப்பப்போ இன்னமும் இந்த கோவம் மட்டும் என்கிட்ட வந்துகிட்டே இருக்கு. என்ன பண்ண, கஷ்டப்பட்டு அடக்கிதான் பாக்குறேன். ஆனா முடியல. இன்னைக்கு ரகு எங்கேயோ வெளியே போயிருக்கிறான். ஒரு 2 மணி நேரம் ஜிம்மை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னான். நடமாடாம பேசாம ரூம்ல உட்காந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் அவன் போனான். கஷ்டப்பட்டு நானும் 1 மணி நேரம் உட்கார்ந்து பார்த்துட்டேன். கையை காலெல்லாம் மரத்து போன மாதிரி ஆயிருச்சு. என்னால இதுக்கு மேல இருக்க முடியாது அப்படின்னு தட்டு தடுமாறி மெல்ல எழுந்து வெளியில வந்துட்டேன். ரொம்ப வருஷமா பயிற்சி பண்றானே மகேஷ், அவன் தான் இப்ப இருக்கிற புது பசங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். பாக்குறதுக்கு நல்ல கட்டு மஸ்தா கம்பீரமா இருப்பான். யாரோ ஒரு புது பையனுக்கு பெஞ்ச் பிரஸ் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான். நல்லா தான் பயிற்சி கொடுக்கறான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டே அவன் கிட்ட போகும்போது, பெருச கண்டுக்காத, அது ஒரு பெருங்காய டப்பா, இப்ப சட்டையை கலட்ட சொல்லு 80 வயசு கிளவியாட்டம் தொங்கும், இதுல மிஸ்டர் இந்தியா கிடைக்கலன்னு புலம்பல் வேற அப்படின்னு சொல்லி பலமா சிரிச்சான். எங்க இருந்துதான் எனக்கு அப்படி ஒரு கோபம் வந்ததுன்னே தெரியல. பக்கத்துல இருந்த 7.5 கிலோ டம்பிள்ஸ் இருக்கு பாருங்க, அதை தூக்கிக்கிட்டு மகேஷ நோக்கி 2 அடி தான் எடுத்து வச்சிருப்பேன். எது தட்டுச்சோ தெரியல, அப்படியே குப்புற விழுந்துட்டேன். திரும்ப ஞாபகம் வந்ததும் இந்த ஆஸ்பத்திரி பெட்ல இருந்துதான் நான் கண்ணை முழிச்சேன். எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த பெரிய பிரேமுக்குள்ள இருக்கிற தாடிக்காரர் சிரிச்சுக்கிட்டே ஏதோ ஒரு ஓலையில எழுதுறாரு. கீழே பிளாக் போர்டுல சாக்பீஸ்ல எழுதியிருக்கிறாங்க யாரோ இன்னைய தேதியை போட்டு. குறள் 305, தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளும் ஜினம். நண்பர்களே, இதுவரைக்கும் நீங்க எழுத்தாளர் சுபஸ்ரீ அவர்களுடைய மாறி வரும் தலைமுறைகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து சினம் காக்க அப்படிங்கிற கதையை கேட்டீங்க. மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.